உங்களுடைய செய்திகளை உடனுக்குடன் பார்க்க லைக், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றிகள் பல.
சென்னை பெரம்பூர் பட்டேல் ரோட்டில் உள்ள தனியார் மண்டபத்தில் சென்னை மாவட்ட முக்குலத்தோர் நலப்பேரவையின் இரண்டாம் ஆண்டு குடும்ப விழா வெகு விமர்சையாக வழக்கறிஞர் சுப.மணி வண்ணன் தலைமையில் நடைபெற்றது. இவ்விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக நகைச்சுவை நடிகர் செந்தில், பசும்பொன் அறக்கட்டளை தலைவர் மலைச்சாமி, பசும்பொன் நுண்கலை கழக செயலாளர் ஆறுமுக நயினார், சிறைத்துறை ஓய்வு பெற்ற காவல்துறை துணைத் தலைவர் செந்தூர் பாண்டியன், துணை ஆட்சியர் சேகரன், தேவர் படை தேசிய தலைவரும் சினிமா தயாரிப்பாளருமான சௌத்ரி தேவர், சென்னை மாவட்ட அகமுடையார் சங்கங்களின் கூட்டமைப்பு தலைவர் Ln. Doctor Kumaresan, Thilaga builders உரிமையாளர் தொழிலதிபர் கருணாநிதி ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் இலவச மருத்துவ முகாம் பிரபல அப்போலோ மருத்துவமனை டாக்டர்களை கொண்டு நடத்தப்பட்டது. மருத்துவ முகாமில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். பின்னர் போட்டியில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு சான்றிதழ்களும் பரிசுகளையும் அளித்தார். இதில் கௌரவ ஆலோசகர்கள் சங்கத்தின் செயலாளர் ராஜபாண்டியன், பொருளாளர் பாலமுருகன் மற்றும் சங்கத்தின் நிர்வாகிகள் என பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
மாவட்ட முக்குலத்தோர் நலப்பேரவையின் உறவுகளே, உறுப்பினர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மதிய வணக்கத்தை பதிவு செய்து கொள்ள விரும்புகிறேன். இந்த அமைப்பு தொடங்கப்பட வேண்டிய காரணம், அதாவது சென்னை மாவட்டம் அப்படின்றது நம்ம ஊர்ல ஒவ்வொரு தென்னகத்துல வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ராம்நாடு, திருநெல்வேலி, விளாத்திக்குளம், மதுரை, இப்படி பலதரப்பட்ட ஊர்ல இருந்து நம்ம எல்லாரும் இங்க வந்துருக்கோம். சென்னைக்கு வந்திருந்து நமக்கு ஒரு புகலிடம் வேணும். இது வாழ தகுதியற்ற ஊரு அப்படின்னு சொன்னாங்க ஐயா சொன்னாங்க. இது வாழ வைக்கும் ஊரு. அதுக்காகத்தான் இந்த ஏற்பாடு, இந்த முக்குலத்தோருடைய சென்னை மாவட்டத்துடைய சங்கத்துடைய பேரவை நான் ஆணித்தரம் அழைத்துக் கொள்கிறேன்.
மற்றும் இங்கே மணிவண்ணன் தலைவர் அவர் நான் தான்.
அப்படியா?
ஆமா, சொன்னாரு அஞ்சாவது தான் நான் படிச்சேன் அப்படின்னாரு. அப்ப படிப்பு தேவையே இல்லை, இப்ப படிப்பு அவசியம்.
இல்லைங்க ஐயா, உங்களை பார்க்கறதுக்கு போல கேட்டாங்க, உங்க அண்ணன் மாதிரியே இருக்காங்க. என் உடம்பு பரவாயில்ல தகவல் நான் சொல்லிட்டேன் அந்த வீட்டுல.
நான் நான் கூட அஞ்சாவது தான்.
அப்படியா?
அதுக்குள்ள படிக்கணும். நீங்க டாக்டரை பாட்டி அங்க எங்கேயும் போய் உட்கார்ந்து
நீங்க எத்தனை கிளாஸ் பாஸ்?
நான் இங்க வந்து பதிமூணு வயசுல வந்தேன். இப்ப செவன்டி ஒரு மார்ச். இப்படி சென்னை வந்து எல்லாரும் வாழ வைக்கும். ஐடியா ராஜபாய் சொன்னாரு, சென்னை வந்து மோசமான ஒரு அதான் தப்பு. சென்னை வந்து எல்லாரையும் வாழ.
கண்டிப்பா.
ஆமா ஆமா. இப்படி வாஸ்துப்படி பார்த்தா அது எனக்கு ஒரு தகுதி நானே தெளிவுபட. அப்ப சொன்னாரு, ஒரு பிச்சை கூட பணக்காரன் ஆகிடணும் அப்படின்னு. இது யதார்த்தமான பிரச்சனை. அப்புறம் இது என்ன ஸ்கூல்?
குமரேசன்.
கிருஷ்ணசாமி. அந்த ஸ்கூலு சொல்லியிருக்காரு தான். ஆமா, பிடிச்சிருங்க, அதான் போறீங்க. அந்த அங்கே சீட்டு சாதாரண கிடைக்காது, நான் கேள்விப்பட்டிருக்கேன். நம்ம தேச வந்து என்ன சொல்றது? அதனால நம்ம இவர் சொன்னாரு, வக்கீல் வக்கீல் ஈஸின்னு சொன்னாரு. வக்கீல் தான் ரொம்ப கஷ்டம். பொய் சொல்றது கஷ்டம், நெஞ்சு கஷ்டம், எல்லாத்துலையும் கஷ்டம். அதனால நம்ம மணிவண்ணன் மணிவண்ணனுக்கு என்னுடைய பாராட்டுகள் தலைவர் மற்றும் இப்ப நான் வந்து மேக்கப் ஒரு மாதிரி குடிச்சேன்னா அரசியல்ல ஒரு மணி நேரம் பேசுவேன். இப்ப பேச முடியாத இதா போச்சு. அடுத்த வாட்டி வந்து உங்களை சந்திச்சு நல்லா பேச. இது ஒரு மூணாவது தடவை ஆச்சு. அதனால எல்லாரும் ஒற்றுமையா இருக்கணும். வேண்டி கேட்டுக்கிறேன்.
மாவட்ட முக்குலத்தோர் நல பேரவையின் சார்பாக இன்று காலை பெரம்பூர் பட்டேல் ரோடில் உள்ள வசந்த மாளிகையில் இரண்டாம் ஆண்டு குடும்ப விழா சிறப்பாக நடைபெற்றது. இதற்கு வழக்கறிஞர் சுப.மணிவண்ணன் ஆகிய நான் தலைமை தாங்கி சிறப்பு விருந்தினராக நகைச்சுவை நடிகர் ஆர் செந்தில் அவர்கள் கலந்து கொண்டார்கள். மற்றும் பசும்பொன் அறக்கட்டளையின் தலைவர் மலைச்சாமி, செயலாளர் திரு ஆறுமுக நாயனார் மற்றும் டிஐஜி சிறைத்துறை செந்தூர் பாண்டியன், சினிமா தயாரிப்பாளர் ஆர் ஏ எம் சௌத்ரி தேவர் அவர்கள் மற்றும் லயன் குமரேசன் அகம் அகம் அறக்கட்டளையின் சார்பாகவும் கலந்து கொண்டார்கள். மற்றும் டெப்டி கலெக்டர் திரு எம் சேகரன் அவர்கள் கலந்து கொண்டார்கள். எங்கள் சங்கத்தின் செயல்பாடுகளுக்கு அனைத்தும் காரணம் செயலாளர் சி பி ராஜபாண்டியன், பொருளாளர் ஆர் வி பாலமுருகன் மற்றும் எங்களுடைய ஏனைய உறுப்பினர்கள் அனைவரும் ஒட்டுமொத்த உழைப்புடன் இன்று சீரும் சிறப்புமாக நடைபெற்றது. இதுக்கு தொடர்ந்து இந்த மாதிரி நாங்கள் சில நல்ல விஷயங்களை தொடர்ந்து வந்து எங்க எங்க முக்குலத்து சமுதாயத்துக்கு நாங்கள் பண்ணி செய்து கொண்டு வருகிறோம். எங்க முக்குலத்து சமுதாயத்தில் வந்து கல்வி, பொருளாதார உயர்வு மற்றும் வேலை வாய்ப்பு இந்த மாதிரி எல்லா விஷயத்திலும் நாங்கள் வந்து ஃபோக்கஸ் பண்ணி அவங்களுக்கான முயற்சிகள் செய்து கொண்டு அதற்கான முன்னெடுப்பு தான் இந்த குடும்ப விழா ஏற்பாடாக நாங்கள் செய்து கொண்டு வருகிறோம்.
காலையில மருத்துவ முகாம் பண்ணீங்க, அதுல வந்து எத்தனை பேர் இங்க பயன்படுத்துறாங்க?
கண்டிப்பா ஒரு இருநூத்தி ஐம்பது பேர் பயன்பெற்றாங்க. அதுல அதுல வந்து பெண்களுக்கு வந்து மார்பு புற்றுநோய் ஸ்கேன் பண்ணி அதை பார்க்கறது, இசிஜி, ஜென்ரலா என்னென்ன இருக்குதோ எல்லாமே நாங்க பார்த்தோம்.
என்னென்ன
ஆமா, மெடிசனும் நாங்க வந்து ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்ல கொடுத்தோம். எல்லாரும் வந்து மன நிறைவே வந்து எங்களுடைய முக்குலத்து சமுதாயத்தினுடைய மக்களும் சரி, வெளியில இருந்து பொதுமக்களும் வந்து அதில் கலந்துக்கிட்டாங்க. அது எங்களுக்கு ஒரு பெரிய அஹ், பேரு ஒரு இன்பமாக தான் இருந்திருக்கிறாங்க கருத்துறோம். சந்தோஷமா நாங்க கருதுறோம் அதை. நன்றி, நன்றி.